YouTube நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் Jebadurai. பாதுகாப்பின் சில நிமிடங்களுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு தொழிற்சாலை பாதுகாப்பு குறள்கள் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். உயிர் காக்கும் பாதுகாப்பை பகைவனாய் நீ கொண்டால் உன் ஊன் உடல் உயிர்க்கு உற்ற துணை யார்? சிறுபணிதாவன சிறிதும் கவனமின்றி நீ விதி மீறினால் சிறிதும் சிரிப்பில்லா வாழ்வடைவாய். பாதுகாப்பை அறிந்தும் அலட்சியம், பணியில் அறியாமையின் ஆதிக்கம், இவ்விரண்டும் வாழ்வினை அழிக்கும். கற்க பணியின் பாதுகாப்பை விதிகளை கற்றபின் கடைபிடிக்க கற்றதுக்கு தக. கனவெல்லாம் நினைவாக காலமெல்லாம் விபத்தின்றி வாழ பணியில் பாதுகாப்பே பிரதானம். தாய் தாரம் தந்தை மகனுக்கும் தன் பாதுகாப்பே தனக்குற்றார் வாழ்வின் மூலதனம். விரைந்து செல்லும் விந்தை உலகில் தன் வாழ்வை வளமுடன் வாழ பாதுகாப்பை கடைபிடி. உடல் ஊனம் ஒன்றும் அறியா உடல் கொண்டு விபத்தில்லா வாழ்வு வாழ பாதுகாப்பை கற்றுக்கொள். உற்றாரும் பெற்றோரும் உள்ளம் உடைந்து நெஞ்சம் நொந்து கலங்காமல் இருக்க பணியில் கவனமுடன் இருக்க மறுப்பதேன்? உனது ஊர்தியின் வேகம் உயர உயர உனது உயிர் உன்னை விட்டு தூரம் செல்லுமென உணர்ந்து கொள். கருகும் வாசனை நுகர்ந்தால் கவனி, அருகே அங்கே ஆபத்து. ஈரத்தில் மின்கசிவு இருந்தால் நிச்சயம் தூரத்தில் இல்லை துயர். குப்பையும் கூலமும் குடிகொண்ட ஆலைக்குள் எப்படி விலகும் இருள்? ஒன்றாய் கூடி உழைத்தே இலக்கை வென்று காட்டுவோம் வா.
உயரத்தில் பணியா உறுதி செய் பாதுகாப்பை, துயரின்றி தொழிலை துவக்கு. காரமும் அமிலமும் கையாளும் இடத்தில் வீரத்தை காட்டாதே வீணாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழிப்புடன் இருப்போம், விபத்து வருமுன் தடுப்போம்.